வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, 114வது பேட்ச் இப்போ ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்காங்க, மலேசியாவிலிருந்து வந்திருக்காங்க, இங்க பெங்களூரு, சென்னை, கோயம்புத்தூர், என்ன திருப்பூர், இந்த மாதிரி பல ஊர்கள்ல இருந்து வந்திருக்காங்க. இப்போ ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வித்தியாசமான பயிற்சி இது. வலது மூளை, இடது மூளை, நடுமூளையில பீனியல் கிளாண்டுன்னு ஒரு கிளாண்ட் இருக்கு. இந்த கிளாண்டில இருந்து மிலட்டோனின் அண்ட் ஒரு திரவம் ப்ரொடியூஸ் ஆகும். எப்போ மிலட்டோனின் உங்களுக்கு ப்ரொடியூஸ் ஆகுதோ அப்பந்தான் நீங்க ஆழ்மனத்துக்கு போக முடியும். எம்சயம் அது எப்போ உற்பத்தி ஆகுதோ அப்பந்தான் நீங்க தூக்கத்துக்கு போக முடியும். மிலட்டோனின் உற்பத்தி ஆகலைன்னா உங்களால 100க்கு 100 போக முடியாது. தூக்கம் வரும்போது அந்த மிலட்டோனின் உற்பத்தி ஆகும். நம்ம தூங்குறதுக்காக கடைகள்ல மிலட்டோனின் டேப்லெட்ஸ் இருப்பாங்க. அது செயற்கையா தூங்குறதுக்கு. இயற்கையா தூங்குறதுக்கு இந்த மிலட்டோனின் சுரக்கணும். இந்த பீனியல் கிளாண்டு இந்த அளவு தான் இருக்கும், ஒரு மிளகு அளவு தான் இருக்கும். அதுல இருந்து ஒரு திரவம் நம்ம தூக்கத்துக்கு போகும்போது, அந்த தூக்கத்துக்கு போகும்போது அந்த திரவம் சுரந்துருச்சுன்னா தூங்கிடுவோம். இப்போ சுய நினைவு சுய புத்தியோட இருக்கிறோம். இங்க வந்து அந்த நம்ம எதிர்காலத்தை கணிக்கணும், எதிர்காலத்தில் என்ன நடக்கணும், நம்ம உடம்பையும் நல்லா வச்சுக்கிடணும், இந்த மாதிரி நினைச்சோம்னா நம்ம வந்து ஆல்பா ஸ்டேஜுக்கு போகணும். ஆல்பா ஸ்டேஜுக்கு போனோம்னா எந்த கஷ்டமும் இல்லாம நம்ம வந்து அந்த உடம்பை வச்சுக்கிடலாம். எப்போ நம்ம மூளை இந்த ஆல்பாவுக்கு போயாச்சுன்னா மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யும். இப்போ தியான பயிற்சி, நேத்து பிராக்டிக்கல் பயிற்சி, இப்போ தியான பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தியானம் முடிஞ்சு தூங்க வைப்போம். தூங்குன பிறகு ஆழ்மனது கொண்டுட்டு போவோம். ஒவ்வொருத்தரா ட்ரைனிங் முடிச்சு வர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கிறது இப்ப பார்ப்போம். இங்க சந்தோஷ் பிரியன்னு ஒரு பையன் இருக்கான், அவனை போய் கண்டுபிடி.
இங்க.
சரி, திலக்சன், திலக்சன் ஒரு பையன் இருக்கான். திலக்சன்.
இங்க.
அந்த திலக்சனுடைய அப்பா எங்கேயோ இருக்கார். திலக்சனுடைய அப்பா.
இங்க இருக்கா.
சரி, திலக்சனுடைய அக்கா எங்கேயோ இருக்காங்க. திலக்சனுடைய அக்கா.
இங்க இருக்காங்க.
சரி, இப்போ திலக்சன் வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க?
3 பேர்.
Very good. ஓடியா. இப்போ உங்ககிட்ட சந்தோஷ் பிரியன் ஒருத்தன் இருக்கான்னு சொன்னேன். எப்படி போய் கண்டுபிடிச்ச? அவரை கண்டுபிடிச்ச, எப்படி கண்டுபிடிச்ச?
வாசனை வந்துச்சு.
வாசனை வந்தது. சரி, திலக்சன் ஒருத்தன் இருக்கான்னு எப்படி போய் கண்டுபிடிச்ச?
அப்பயே வாசனை முட்டி.
அப்பவும் வாசனை. சரி, திலக்சன் அப்பா எங்கேயோ இருக்காருன்னு அது எப்படி கண்டுபிடிச்ச?
அங்க ரெண்டு பேரும் வாசனை முட்டி.
சரி, திலக்சன் அக்கா எங்கேயோ இருக்காருன்னு அது எப்படி?
எவ்வளோ வெளிச்சம்
வெளிச்சம் தெரியுதா? வணக்கம். ரெண்டு லேடிஸ் வேற ஒரு இடத்துல தனித்தனியா இருக்காங்க.
ம்.
அது உங்களால எப்படி தெரிஞ்சுக்கிட முடியும்னா, அந்த ரெண்டு பேர் உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும். பளிச்சு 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 பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும்.
ம்.
இல்லைன்னா ஒரு சுமல் வரும். அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு வாடை உங்களை கூப்பிடும், இல்லைன்னா ஒரு வெளிச்சம் கூப்பிடும், இல்லைன்னா உங்களை விறுவிறுன்னு இழுத்துட்டு போகும். அப்படியே எந்திரிச்சு இப்ப இங்க இருந்தே கூட காட்டலாம். நீங்க நாலு பக்கம் திரும்பி பாருங்க.
கை காட்டு.
ரைட், அப்ப எந்திரிங்க, எந்திரிங்க, அப்படியே நகழுங்க. நல்லா கையை கசக்கணும், கையை கசக்கணும், மூச்சு இழுக்கணும், கையை கசக்கணும், மூச்சு இழுக்கணும். வெரி குட். தொட வேண்டாம், அங்க போய் காட்டுங்க, அப்படியே போங்க. சரி, வெரி குட், வெரி குட். தொட வேண்டாம். ஒரு லேடி இருக்காங்க, இன்னொரு லேடியை காட்டுங்க. இன்னொரு லேடி எங்கேயோ இருக்காங்க, அவங்கள போய் காட்டுங்க. Right, very good. இன்னொரு லேடி, இன்னொரு லேடின்னு மனசுல நினைக்கணும்.
ஒரு பாட வருது.
இங்க வாங்க, என் இடத்துக்கு வாங்க. ரைட், உங்ககிட்ட இங்க ரெண்டு லேடிஸ் எங்கேயோ இருக்காங்கன்னு நீங்க கண்ணை கட்டிட்டு அங்க இருந்து வந்தீங்க.
ஆமாம்.
வந்துட்டு இங்க இருந்து அங்க ஒரு கை காட்டுனீங்க.
ஆமாம்.
எப்படி உங்களால காட்ட முடிஞ்சது?
ஒரு வெளிச்சம் உண்டு.
வெளிச்சம். Very good, very good. அடுத்து இன்னொரு அம்மாவை அங்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அது பாடை. அது பாடை ஸ்மெல்லு.
ரைட். இப்போ மூணாவது நாள்ல ஆட்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த ஆழ்மனம் வேலை செய்யுதா?
ம்.
இப்ப என்ன நினைக்கிறீங்க? நேத்து முந்தா நாள், இன்னைக்கு உங்க ஆழ்மனம் எவ்வளவு தூரம் அட்வான்ஸ் ஆயிருக்கு?
கொஞ்சம் முன்னேற்றம்.
அப்ப நாளைக்கு நிறைய சாதிக்கலாம் இல்லையா?
ஆமாம்.
நாளைக்கு நிறைய சாதிக்கலாம். மணி 2 போகுது. இந்த நேரத்துல மதுரையில ஒரு ஏர்போர்ட் இருக்கு.
பிளைன் ஆட்களை கூட்டிட்டு வர்றது, இறக்குறது, ஏத்திட்டு போறது. மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இங்க இருந்து 50 கிலோமீட்டருக்கு வடக்கை மதுரை இருக்குது. அந்த மதுரையில ஏர்போர்ட்ல எத்தனை பிளைன் இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. மனசுல பதிஞ்சிடணும். Madurai airport, Madurai airport, Madurai airport, Madurai airport, Madurai airport தான் கேட்டிருக்கேன். இப்போ இந்த 2 மணிக்கு எத்தனை பிளைட்?
ரெண்டுன்னு காட்டுதுயா.
2 காட்டுதா? சரி, 2 காட்டுது. ரெண்டும் ஒரே கம்பெனியா? ரெண்டுல ரெண்டு கலர் இருக்குதா? ஒரே கலர் இருக்குதா?
ஒன்று ஆரஞ்சு காட்டுதுயா.
சரி, இன்னொன்னு பிளைன்ல ஏதாச்சும் ஒரு எழுத்து தெரியுதா?
இண்டிகோன்னு தெரியுதுயா.
Indigo, very good. ஒரு பிளைட் இண்டிகோ, 2 பிளைட் இருக்குது. சரி, அது கரெக்ட். இப்ப நீங்க சொன்னது 100க்கு 100 கரெக்ட். இந்நேரம் 2 தான் இருக்கும். ஒன்னு வந்து இண்டிகோ, இன்னொன்னு வந்து ஏர் இந்தியா. என்ன 2 பிளைட் தான் இந்த 2 மணிக்கு இருக்கும். எனக்கு நல்லா தெரியும். இப்ப மணி 2.
ஆமாய்யா,
இந்த மதுரையில ஏர்போர்ட்ல எத்தனை ஏரோப்ளேன் இருக்குன்னு கேட்டேன்.
ஆமாய்யா,
2ன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாய்யா.
அது சரிதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது 2ன்னு எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது?
அது வந்து நான் ஆழ்மனது நான் வந்து இதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டேங்க. இது எனக்கு ஏர்போர்ட்டே தெரியல, இது எனக்கு எத்தனை இருக்குன்னு காட்டணும்னு கேட்டப்போ எனக்கு வந்து 2 ஃப்ளைட் நிற்கிற மாதிரி, இந்த நேட்டில் அதுக்கு பின்னாலே இன்னொன்று நிற்கிற மாதிரி தெரியுது.
ஓகே, 2 பிளைட்டே அடையாளம் காட்டுது. சரி, வெரி குட், ரைட், அது கரெக்ட், 100க்கு 100 கரெக்ட்.
பிக்சர் அது பிக்சராக தெரியுதுயா.
ஒன்னு இண்டிகோ நீங்க, ஒன்னு ஏர் இந்தியா நீங்க, சரிதான்.
ஆமாம்,
இப்போ இதெல்லாம் சொல்லும் போது எதிர்காலத்துல என்ன நடக்கும், எதிர்காலத்தை பத்தி உங்களால கணிக்க முடியும் இல்லையா? என்னதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும், உங்களால சொல்ல முடியுமா?
பயிற்சியில் அது வரலாம் ஐயா, நிச்சயமா பயிற்சியில் நிச்சயமா அது வரலாம். இப்போ எனக்கு அதை பற்றி ஒன்று
ரைட். எதிர்காலத்துல இந்த பயிற்சி இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினீங்கன்னா என்ன நடக்கும்னு உங்களால 100க்கு 100 கரெக்டா சொல்ல முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா அதை அந்த கைடன்ஸ்ல நான் இன்னும் பெட்டர் லைஃபுக்கு போக முடியும்.
ரைட், ரொம்ப சந்தோஷம். இந்த 81 வயசுலயும் சென்னையிலிருந்து வந்து இந்த பயிற்சி பண்ணி கேள்வியை போட்டேன், அந்த ஆழ்மனம் பதில் சொல்லுது. இன்னும் கூட கொஞ்சம் பயிற்சி நான் பண்ணினால் எதிர்காலத்துல என்னென்ன நடக்கும் அங்கிற தத்துவமா என்னால சொல்ல முடியும்னு அற்புதமா சொல்றீங்க. இந்த டைனமிக் பிரெயின் ஸ்கூல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா, வாழ்த்துக்கள்.
மீண்டும் உங்க கிளாஸை வந்து அட்டன் பண்ணுவேன் கண்டிப்பா ஐயா.
நல்லா இருக்குங்க ஐயா, நன்றி.
நன்றி ஐயா.
இந்த கூட்டத்துல மலேசியாவிலிருந்து வந்தவர் ஒருத்தர் இருக்கார். அவரை எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடியும்னா, அவர் உடம்புல பளிச்சு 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 பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும்.
சரி சரி.
இப்ப மலேசியாவிலிருந்து வந்த ஐயாவை கண்டுபிடிக்க போறீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க, எந்திரிங்க, நல்ல கசங்க, ஒரு வெளிச்சம் உங்களை கூட்டிட்டு போகும், இல்லைன்னா ஒரு வாடை உங்களை கூட்டிட்டு போகும்.
ஒரு வெளிச்சமோ வாடையோ உங்களை கூப்பிடும், இல்லைன்னா ஒரு உடம்புல தெரியும். ரைட், வாழ்த்துக்கள். அப்படியே வாங்க, அப்படியே வாங்கம்மா. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கம்மா?
சென்னை.
சென்னை. இப்பதான் பயிற்சி முடிஞ்சு வர்றீங்க, கண்ணை கட்டிட்டு வர்றீங்க. உங்க வயசு என்ன?
77.
77. ரைட். இப்போ மலேசியாவிலிருந்து ஒரு ஐயா வந்திருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன். எப்படி உங்களோட ஆழ்மனம் அவரை போய் தொட வச்சது?
அதுக்கப்புறம் அந்த சைடு வரப்ப கொஞ்சம் கொஞ்சமா அப்படி லைட்டு, அந்த பிரைட்னஸ் கொஞ்சம் கூடுச்சு.
சரி, ஒரு வெளிச்சம் முதல்ல கருப்பா இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு போகுது.
வெளிச்சம் தான் வெயிட் பண்ணும்.
அங்க போய் முழு வெளிச்சம் கிடைச்சது.
ஆமா, அங்கதான் இருக்கணும்.
அதனால அவங்கதான் இருக்கணும்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. ரைட். இந்த 77 வயசுல மெட்ராஸ்ல இருந்து இந்த பயிற்சி பழகணும்னு வந்திருக்கிறீங்களே, என்ன குறிக்கோளோட வந்தீங்க?
நாங்க ஏற்கனவே வந்து ஹீலிங்லாம் பண்றோம்.
ரைட்.
அதுக்கு பல உபகரணங்கள் இருக்கு.
ம்
உதாரணத்துக்கு இப்ப நீங்க அவங்கள கேட்டீங்க, நான் ஒரு பெண்டுலம் வச்சு இங்க இருந்தே டவுஸ் பண்ணி அங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்ல முடியும்.
ம் ம் அது ஒரு கருவி.
அது கருவிதான்.
இப்போ ஆழ்மனம் என்கிற கருவி மூலம் எதுவுமே இல்லாம
ஆமா, நம்மளே எதுவுமே இல்லாத இப்ப அந்த ஹீலிங் வந்து நீங்க தலையை வலிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு என்னால குருவோட சக்தியும் சிவனோட சக்தியும் அனுப்பி அந்த தலைவலிய நீங்க உங்களுக்கு பூர்ண நம்பிக்கை இருந்ததுன்னா வித்தின் 5 minutes சரியா
ம் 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 அதான், அதாவது எந்த விதமான உபகரணங்களும் இல்லாம இனிமே உங்களால யாருக்கு என்ன குறை இருந்தாலும் அந்த குறைய 5 நிமிஷத்துல சரி செய்ய முடியும்.
நம்மளால அதை செய்ய முடியும். ஆமா, அது என்னால கண்ணால பார்க்க முடியும். கண்ணால மீன்ஸ் உங்க ஆழ் மனசால பார்த்து செய்யணும்.
ம் ம்
அது ஒரு குறிக்கோளோட தான் வந்திருக்கோம்.
ம் ஜெயிச்சிட்டீங்க, ஜெயிச்சிட்டீங்க.
கண்டிப்பா அதுல வந்து ஜெயிப்போம். ஜெயிச்சிட்டா.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
நன்றி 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 ஐயா.
நன்றி. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.